அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம பிறக்கிறோம் சாமி, நம்ம இறக்குறோம், எதுவுமே நம்ம கையில் இல்லை. எதுக்காக பிறக்கிறோம், ஏன் இறக்குறோம்? நடுவில் இவ்வளோ வேலை பண்ணுறோம், கஷ்டப்படுறோம். இறந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியாது, பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியாது. இது என்ன சாமி? இது வெறும் ஒரு ஆயிடுச்சு சாமி.
கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு? பசங்க இருக்கா?
இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
எதுவும் இல்லை. கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கினீங்க?
அது எதுன்னா வீட்டில் கம்பல் பண்ணாங்க, எல்லாரும் பண்ணின்னுக்கிறாங்க. இது எப்படின்னா ஒரு அதான் நீங்கள் சொல்லுங்கள், ஸ்கூல் நர்சரி எல்லோரும் சேரணும், வேலைக்கு எல்லோரும் போகணும், இது ஒரு டைம் டேபிளாக எல்லாருமே பண்ணின்னு வந்துன்னு இருக்காங்க.
சரி சரி சரி. நடந்துன்னுக்குது. இதே தான் உன் கடவுளும் பண்ணின்னுக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, மனுஷன் என்ன பண்ணிங்கிறானோ இதை தான் கடவுளும் பண்ணின்னுக்கிறாரு. ஏன்னா கடவுளுன்னு ஒருத்தரை பற்றி பேசணுன்னா மனுஷன் வேணும். மனுஷன் இல்லைன்னா கடவுளை பற்றியே தெரியாது உலகத்துக்கு. மற்ற மிருகங்கள் மற்ற உயிரினங்கள் வந்து எதுவும் கடவுளை பற்றி பேசாது, கடவுளை வழிபடாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான். அதனால்தான் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினமும் குனிஞ்சு நடக்குது, மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான். ஏன் நிமிர்ந்து நடக்கிறான்னா கடவுளினுடைய இயக்கமே மனிதனுக்குள்ளே தான் இருக்குது. மனிதனால தான் உலகத்தை உற்பத்தி பண்ண முடியும், மற்ற உயிரினத்தால் உற்பத்தி பண்ண முடியாது. அப்போது கடவுளை பற்றி பேசணுன்னா மனிதன் வேணும், பிறக்கணும், வாழணும், கடவுளை அடையணும். ஆனால் மனிதன் கடவுளை அடையிறதில்லை. ஆசையிலேயே இங்கே அலைஞ்சி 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 நாயாக அலைஞ்சி சாவறான். அதுக்கு பல வழிகளை நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க இறைவனை அடையிறதுக்கு. வாழ்க்கைப்பா, மனைவி கட்டிக்கோ, பிள்ளைங்க பெற்றுக்கோ, எல்லாம் பண்ணு, ஆனால் உன்னையும் தேடு. ஆனால் தன்னை தேடுறதே கிடையாது. காசு பணம் உலக புகழ் பேர் இதையே தேடி நம்ம இறந்து போகிறோமே தவிர இறைவனை அடையிறதில்லை. நீ பிறந்ததே இந்த பூமியில் வாழ்க்கையை எல்லா நன்மை தீமைகள் எல்லாருக்கும் சொல்லி, கடவுளை பற்றியும் பல பேருக்கு சொல்லி, நீ வந்ததுக்கு இங்கே ஒரு அடையாளமை வச்சுட்டு இறைவனையும் அடையணும். அதுக்காக நீ வந்த. ஆனால் அதை மறந்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம ஆசையிலேயே அலைஞ்சி கடவுளுன்றதே மறந்து இங்கேயே மாண்டு போகிறோம்.
ஆனால் சுவாமி, கடவுள் இங்கே இருக்காரான்ட்டு.
நீ கடவுள் இல்லைன்னா நீ இருக்க மாட்டிய.
கடவுள் உனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டமே. கடவுள் உன்னை விட்டு போயிட்டா நீ இருக்க மாட்ட பூமியில், உழவே முடியாது, படுக்க தான் உனக்கு.
ஸோ அவர் இருக்கிறதுனால தான் இங்கே எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
எல்லாருக்குள்ளும் கடவுள் இருக்கிற வரைக்கும் தான் மனுஷனுடைய நடமாட்டமே. கடவுள் மனிதன். இப்போ உன்னுடைய உயிரை நீயா ஏற்கிற, மூச்சு நீயா விட்டுனுக்கிற.
அது வந்ததும் தெரியாது, போகிறதும் நம்ம கையில் இல்லவே இல்லை.
ஏஹ, மூச்சு இப்போ உனக்கு போதா இல்லையா?
அது ஆட்டோமேட்டிக்
இது நீ எதையாவது பண்றியாத்த?
இல்லை, இதெல்லாம் வந்தது.
அது எப்படி நடக்குது?
அதை தான் கேட்குறேன், இது ஒரு மேஜிக்கா இல்லை இது?
மேஜிக் இல்லை, இதுதான் கடவுள் வழிபாடுன்ற.
ம்.
கடவுள் உனக்குள்ள இருந்து மனிதனா இயக்கிக்கின்னுக்கிறான். அவன் கடவுள் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இருக்க மாட்ட, பூமிக்குள்ள மண்ணுக்கு போயிடுவ. அப்போ உனக்குள்ள இருக்கிற கடவுளை நீ தேடுன்றது தான் இங்கே இது விஷயமே. உலகத்தெல்லாம் தேடாத, உன்னை தேடு முதல்ல, அப்புறம் கடவுளை தேடுன்றது தான் நம்ம சொல்லி கொடுத்துன்னு அது உபதேசங்கள் வாங்கணும்.
அது எப்படி சாமி நம்ம?
சும்மா வாயில் சொல்லிடுற விஷயமா இது? இது ஒரு நாளில் முடிகிற விஷயமா இது? பிறவி வேணும், பல பிறவிகள் வேணும்.
ம்.
பல மகான்கள் ஒரு பிறவியில் யாரும் மகான் ஆனதே கிடையாது.
ஆ.
பல பிறவிகள் எடுத்து அதிலே ஓண்டு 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 தான் மகான்கள் வந்தாங்க. அப்போ தான் அந்த மனத்தை அழிக்க முடிஞ்சது. அந்த மனம் அழிஞ்சாதான் மகான் ஆக முடியும். மனம் இருக்கிற வரைக்கும் மனுஷனாக தான் இருப்பான்.
அது ஆச்சுன்னா கடவுளை பார்க்க முடியுமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆமாம், அதுதான் அதுக்கு பொருள். நீ இந்த பூமியில் பிறந்ததே கடவுளை அடையிறதுக்காக தான் பிறந்த. ஏன் பிறந்தன்ற கேள்வியே தேவையில்லை. கடவுள் இருக்கிற வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டம்.
ம்.
கடவுள் நாத்திக, கடவுள் மறுப்பால, கடவுள் இருக்குதுன்றவன், கடவுள் இல்லைன்றவன், எல்லாருக்குள்ளும் கடவுள் இருக்கிறான்.
ம். ம்.
கடவுள் இல்லைன்னா இவன் இருக்க மாட்டான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி சாமி. சாமி, ஒரு சின்ன கேள்வி ஒன்று.
சொல்லு.
இப்போ நம்ம கடவுள் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க.
ஆமாம்,
நம்ம கணேசாவுக்கு ஆன முகம் இருக்குது, சிவன் வந்து உடம்பு ஃபுல்லாக விஷம் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த சாதாரணமான ஆள் மாதிரி இல்லை, பயங்கரமாக இருக்காங்க. இது மனுஷன் பிறவி தான் கடவுளா இல்லை கடவுள் வேற ஏதாவதா அப்படின்ட்டு?
கடவுள் அப்படியெல்லாம் இல்லை. மனுஷன் வந்து இப்போ மனுஷனுடைய சிலைகள் கோயிலுங்களில் போனீங்கன்னா, ஒரு கோயிலில் போனீங்கன்னா சாந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் கடவுள். ஒரு கோயிலில் போனால் கத்தி கப்பட்டாலாம் வச்சு நின்றுங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
இதையெல்லாம் காரணம் என்னன்னா, கடவுள் அப்படி இல்லை.
ஆ.
கடவுள் எப்படி இருக்கிறார்னா ஒளியும் ஓசையுமா இருக்கிறார். ஆனால் இங்கே சித்தரித்து வச்சுக்கிறதெல்லாம் மனுஷனுடைய குணத்தையும் மனுஷனுடைய உருவத்தையும் தான் கோயிலில் வச்சிருக்குது. இப்படி தான்டா நீ வாழற. ஒருத்தன் சாந்தமாக இருக்கிறான், ஒருத்தன் கொடூரமாக இருக்கிறான், ஒருத்தன் கொலைகாரனாக இருக்கிறான். அதுதான் அவன் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்றது தான் கோவிலில் செலவடித்து வச்சுக்குது, உருவங்களை போட்டு காட்டியிருக்குது. கடவுள்ன்ற ஒரு ஒளியும் ஓசையுமா இருக்கிறார். அதுதான் கடவுள்.
அப்போ இந்த உருவம்.
அதனால தான் பாம்பன் சாமி சொன்னார், கடவுள்ன்றதுக்கு பல ஆயிரம் பேர் வச்சுக்கினீங்க. ஆனால் இந்த பேர்கள் எல்லாம் யார் வச்சுக்கிறதுன்னா மனுஷனே வச்சு. நான் கடவுள் எங்கன்னா வந்து என் பேர் கடவுள்னு சொன்னாரா?
அப்படி இல்லை, சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை. ஆனால் இதை மனுஷன் வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும்னா, எவன் எந்தெந்த ரூபத்தில் பார்க்கணும்னு நினச்சானோ அது அந்தந்த ரூபத்தில் காட்சி கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி சிலைகளை வச்சுக்கணும். இப்போ நான் நினச்சேன் கடவுளை ஒரு குழந்தையாக பார்க்கணுன்னுட்டு, அந்த கடவுளை எனக்கு குழந்தையாக காட்சி கொடுத்தது.
ஆனால் அது உண்மை.
அப்போ நான் குழந்தையாகவே கும்பிட்டுன்னுக்கிறேன்.
ஆனால் அது உண்மை. அது
உண்மை. ஏன்னா என்னுடைய நினைவுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் என்னை பார்க்க வைக்கிறான். இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான். அதனால சொல்கிறார், அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி எந்திசை போற்றி நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும். ஒருத்தன் முருகன் தான் கடவுள்ன்றான், நான் முருகன் கடவுள், இன்னொரு சிவன் கடவுள்ன்றான், இன்னொருத்த அம்பாள் கடவுள். ஆனால் பொருள் ஒரே பொருள், பேர் வேறு வேறுடா. மனுஷன்ற ஒருத்தன் தான், ஆனால் மனுஷனுக்கு 1000 பேர் வச்ச மாதிரி கடவுள் ஒன்று தான், மனுஷன் 1000 பேர் அதுக்கு வச்சுக்கணான்ட்டான்.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி.
சாமி அல்லல் வாசல் ஒன்பதும் அழுத்தடைத்த வாசல் ஒன்றும் அப்படின்றாரு. எப்பா 10 வாசல் இருக்குது. அல்லல் வாசல் ஒன்பது திறந்தே வச்சுக்கிறான் இறைவன். ஒரு வாசலை அடைச்சி வச்சிருக்கான். எதை கொண்டு அடைச்சி வச்சிருக்கிறான்னா நம்மளோட கர்மான்ற ஒரு விஷயத்தை கொண்டு அடைச்சி வச்சிருக்கிறான். நீ போற வரைக்கும் அதை பார்க்கவே கூடாது. பார்க்கணும்னா அங்கே இருக்கிற அடைப்பு எல்லாத்தையும் நீக்கணும். நீக்கும் போது என்னெல்லாம் வரும்? என்னெல்லாம் சாமி வரும்? அசுரர்களும் தேவர்களும் கடையிறாங்களா? அதை கடையும் போது என்னெல்லாம் வந்தது? அவ்வளோ விஷயமும் இந்த ஒரு வாசல்ல அடைச்சி வச்சிருக்கிறான். அதை நான் மத்து கடையிற மாதிரி இந்த மூச்சை சதா சர்வ காலமும் ஓட்டுனா முதல்ல நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் தான் இறங்கும். ஆழகால விஷம் மாதிரி ஒரு நொடி கூட நம்ம வாயில அதை வச்சுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ விஷயங்களும் அதை இறங்கும். புரியுதா? கிடைக்கிறதெல்லாம் அமிர்தம் நினச்சிங்கன்னா மர்கையா வெளியே போக வேண்டிய விஷயங்களும் 1000 இருக்குது சாமி. அதனால் இதுதான் இந்த மூச்சோட ரகசியம் புரிஞ்சுக்கணும். இந்த மூச்சு எவ்வளோ நேரம் ஓடுது, எவ்வளோ நேரம் தன்னை தானே மாற்றி கட்டுதுன்னா, இந்த உடல் ஒன்று இருந்தால் மட்டும்தான் இறைவன்ற ஒன்று ஒருத்தனை பார்க்க முடியும்னா இது சதா சர்வகாலம் மாறணும். சரி, அதை நம்மளோட சாமர்த்தியத்தை கொண்டு இங்கேயும் அங்கேயும் மாறி இருக்கின்ற மூச்சை அக்னி கலையான சுழுமுனை நோக்கி நம்மளை கொண்டு போகக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அப்படி போக தெரிஞ்சால் மட்டும்தான், அந்த போகக்கூடிய வழி தெரிஞ்சால் மட்டும்தான் தன்னை அறியும் அறிவு ஒரு மனுஷனுக்கு வரும். இது வெளியே இருந்து யாரும் ஊட்ட முடியாது. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு தாமரை முட்டு மலர்ற மாதிரி தனக்குள்ள அறிவானது முட்டு மலரும். அப்போ இது மாறணும், ரெண்டும் ஒன்று சேரணும். ஆமாம், இது இயற்கையாக ஓடாது. மாற்றி தான் பாரு. அடுத்த மாதம் பௌர்ணமி வரையா பார்க்கலாம்.
ஆத்மான சாமி, இப்போ நம்ம யோகத்தில் பாடம் பண்ணுறோம்.
ஆத்மானம் சாமி. ஆ
தன்னை மறந்த நிலைக்கு போன போது ஆன்மா வெளியே போகணும்னு சொல்கிறாங்க.
ஆ
அதே போல் நைட்டு தன்னை நிலை மறந்த நிலை தூங்குறோம், அப்போ ஆன்மா வெளியே போயிட்டு வருமா?
போய் வருமா? எங்கே போய் வரோம்? எங்கே போவோம்? அதுக்குன்னா விசிட்டிங் கார்டை கொடுத்துறாங்க, இல்லை மேப் போட்டு வச்சுக்கிறாங்களா, ஓலா மேப் மாதிரி. எல்லாம் கனவு சாமி. இது இந்த மனமானது சர்வ வல்லமை உள்ள மாயையோட வடிவம். அது நினைச்சா சொர்க்கத்தையே நமக்கு முன்னாடி காட்டும், அது நினைச்சா இந்திர லோகத்தையே நமக்கு முன்னாடி காட்டும். அவ்வளோ பெரிய வல்லமை உள்ள ஒரு பொருள். அந்த பொருள் இல்லாத ஒன்று இருக்கிற மாதிரி நம்ப வைக்கக்கூடிய வல்லமை உள்ளது. அப்போது பாடம் வாங்கலை, பாடம் பண்ணலை, கனவு மட்டும் கண்டுன்னுக்கிறேன், தூங்கின உடனே நான் அங்கே போயிடுறேன் சாமி, அப்படியே பயணம் போயின்னுக்கிறேன், அங்கே அது தெரியுது இது தெரியுதுன்னா அதெல்லாம் கற்பனை. இந்த மனம் இன்னும் இந்த உடலை விட்டு பிரியலை. இறைவன் இந்த மனமானது ரிலாக்ஸ் ஆகணும், இந்த உடலானது அடுத்த ஓட்டத்துக்கு தயாராகணும்னா இதுக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை அப்படின்னு என்ன பண்ணுறான், உடல் மனம் சேர்ந்து வேலை செய்கிற மனசை பிரிக்கிறான். எப்பா உடம்பே நீ பத்துக்கோ, மனமே உடம்பை விட்டு தனியாக போயிடு, உயிரே நீ உன்னை மட்டும் நினச்சின்னு ஓடிக்கினே இரு அப்படின்னு இந்த மூணு பொருளையும் தனித்தனியாக பிரிக்கிறான். எப்போ? தூக்கத்தில். இது முறையாக பிரிஞ்சா நாம் கனவுகள் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவோம். இப்போ தான் சாமி தூங்கினேன், பார்த்தா 6 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கிட்டேன் சாமி, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா தூங்குவோம். அப்போ அங்கே என்ன நடந்துக்குதுன்னா இந்த உடலும் இந்த மனமும் ஒன்றை ஒன்று பிரிஞ்சு தனித்தனியாக நிற்குது. தனித்தனியாக நிற்கினா ஆனந்தமான தூக்கம் வரும். இல்லை பிரியவே இல்லை, ஆனால் தூங்குறேன், கண்ணு மட்டும் மூடினேக்குது, கனவு மட்டும் போயினேக்குதுன்னா இந்த ரெண்டு பொருளும் ஒன்றை ஒன்று பிரியாமல் உறவாடிக்கினே இருந்தால் கனவுகள் வந்துக்கினே இருக்கும். இப்போ இங்கே பாடம் வாங்கக்கூடியல சொல்லுவாங்க, சாமி பாடம் பண்ணுறேன், கனவுல விந்து வெளியேறுது, சில தேவையில்லாத விஷயங்கள்லாம் கனவுகளாக ஓடுது, எதுக்காக அந்த மாதிரிலாம் நடக்குது, பாடம் தானே பண்ணுறேன், ஏன் அப்படிலாம் நடக்குதுன்னா இது இயற்கை. மனம் இன்னும் அந்த பக்குவத்தை அடையலை, உங்கள் மூச்சோட அது இன்னும் உறவாடலை, நீங்கள் யாருன்ற ரகசியத்தை இன்னும் உங்கள் மனம் உணரலை. அது உணர்ந்தால் இந்த கனவுகள் வராது, இந்த உடலில் அந்த மாற்றங்கள் வராது. அப்போது நாம் இன்னும் மெருகேறணும், நாம் இன்னும் பக்குவப்படணும் அப்படின்னு உணர்ந்துக்கணும். இதுக்காக வருத்தப்பட வேண்டிய வேலையே கிடையாது. நமக்கு இன்னும் பக்குவம் பத்தலை, அந்த குறைய நாம் நிறையா மாத்துறது தான் நம்ம வாழ்நாள் முள்ள சாதனை. புரியுதுங்களா? அப்போ பாடம் சீராக பண்ணால் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காது. அப்போ மனம் தடுமாறக்கூடாதுன்னு தான் பாடம் கொடுக்குறோம். 1 மணி நேரம் பாடம் பண்ணுறோம், மற்ற 23 மணி நேரம் நம்ம என்ன பண்ணுறோம்?
என்ன சாமி பண்ணுறோம்? ஊரோட உலகத்தோட உறவாடினுக்கிறோம். அப்போ எதுக்கு பலம் ஜாஸ்தி? 23 மணி நேரம் பாடுபடுறோமே, அதுதான் இங்கேயே நடக்கும், அதுதான் நிற்கும். ஒன்று பெருசா 23 பெருசா? 23 தான் சாமி பெருசு. அந்த அந்த உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த பாதை ரொம்ப கடினமான பாதை. அதுதான் அந்த அதை அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடினமான பாதையை இலகுவாக மாற்றணும், ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும்னா இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கணும். நீ தப்பிச்சு கரையேறணும்னா இந்த உடலும் மனசும் உறவாடி இருக்கிறத முதல்ல நான் பிரிக்கணும். அப்போது புலன் ஓடுதா இழுத்து கட்டு, காது ஓடுதா இழுத்து கட்டு, கண்ணு மேயும் இழுத்து கட்டு, இழுத்து கட்டி இழுத்து கட்டின்னு 10 வாட்டி நீ விழுந்து வாருவ, அது உன்னை தூக்கி போட்டு மிதிக்கும். பரவாயில்ல, 11வது வாட்டியும் நீ முயற்சி பண்ணு. இன்னைக்கு அது முன்ன மாதிரி அடங்கி ஓடாது, கொஞ்சமாவது அடங்கியிருக்கும். அப்போது இது ஒரு தொடர் முயற்சி. இந்த முயற்சியை தொடர்ந்துனே இருந்தால் இது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சாத்தியப்படும். ஒன்றடங்க ஐந்தடங்கும், ஐந்தடங்க ஒன்று அடங்கும். நீ ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கோ. ஒன்று உன் புலனையாவது உன் கண்ட்ரோலில் கொண்டு வா. முடியல சாமி, அது பாட்டுன்னு ஓடுது. சரி புலனை பிடிக்க முடியல, 5 பொருளாகுது, சரி ஒன்றையாச்சும் பிடிச்சி உன் மனசையாச்சும் நிறுத்து. இதுதான் வேணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணால் அதை தவிர்த்து வேற உனக்கு ஆசைப்படவே கூடாது. பசி, வீட்டை விட்டு வீட்டில் சாப்பாடு இல்லை, வெளியே போயிட்டேன், சைவமே கிடைக்கல, எங்கே போனாலும் நான்வெஜ் ஹோட்டலு. சரி பசி சாப்பிட்டா என்ன, யாருன்னா பார்க்க போகிறாங்க? யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏரியா விட்டு ஏரியா வந்துட்டோம், சந்திரம் இல்லாமல் சாப்பிட்டு போயிடுவோம். கேள்வி வரும்ல, வந்துச்சா? எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். அப்போது இது எதை காட்டுது? மனம் அலைப்பாயும். ஆனால் பசிச்சா கூட பரவாயில்ல, பட்னியாக கூட இருக்கிறேன், இதுதான் வேணும் இது வேணான்னு முடிவு பண்ணால் அந்த மனசை வைராகியத்தோட கட்டி நான் நிறுத்தினேன்னா அது ஒரு சின்ன சின்ன விஷயமா தெரியும். ஆனால் பெரிய விஷயம் சாதிக்கணும்னா நாம் சின்னதுலேருந்து தான் தொடங்கணும். இல்லை இல்லை எனக்கு பலம் இருக்குது, நான் பிடிச்சா பெருசாக தான் பிடிப்பேன்னு போனால் மண்டை தான் உடையும், காரியம் நடக்காது. அப்போ ஒரு ஒரு விஷயத்துக்கும் உங்களோட வைராகியத்தை காட்டுங்க, உங்களோட சாமர்த்தியத்தை காட்டுங்க. இது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வசப்படும்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா.
ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.